அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த நியூஸ் வந்து இன்னும் பரவ பரவாமல் இருக்குது. இது என்ன நியூஸ்னால், இந்த தோப்புன்னு சொல்கிறதுல வந்து முப்பது வீடு, இது லங்கப்பட்டம் போகிற ரோட்டு முப்பது வீடு, இந்த ட்ரிங்கோஸ்டிக் ஆக்களுக்கு விளங்கும் லங்கப்பட்டம்னு சொன்னால். அதில் முப்பது வீட்டு திட்டத்தில் வந்து என்ன நடந்துக்குன்னா, இந்து மாணவன், ஒரு இந்து மாணவன் வந்து மாடு மொ மாடு முட்டி உயிர் விட்டியார். அந்த நியூஸ் வந்து இந்த சரியான விவரங்களை சேகரித்து நான் போடலான்னு நினச்சேன். பார்த்தா இந்த நியூஸ் வந்து பெரிய அளவில் இன்னமும் பரவலை. என்ன நடந்திருந்தால், ஒரு மாணவன் வந்து இந்து மாணவன் வந்து என்ன செஞ்சாருன்றா, இடத்துல போய் கொண்டிருந்தார் போகிற அந்த மாணவன் தனியாக இருக்கும்போது முப்பது வீட்டு திட்டம் அந்த இடத்துல தான் மாடு ஒன்று முட்டி அவர் ஐந்டி உயிரை விட்டியார். அது லேட்டஸ்ட்டாக கழிச்சு இன்றைக்கி ரெண்டு நாள் ஆகுது. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஃபஸ்லு.